Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு திணை அரிசி பொங்கல் செய்ய போகிறேன். இந்த திணை அரிசி பொங்கல் வந்துட்டு செய்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். நம்ம நார்மலாக வந்துட்டு அரிசியில் செய்கிற பொங்கல் மாதிரியே தான், அதே மெத்தேடு தான். ஆனால் இதில் அரிசிக்கு பதிலாக திணை போடுறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ இந்த திணை அரிசியை வந்துட்டு எப்போதுமே இந்த சிறுதானியம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஊற வைக்கணும். எப்படியாவது ஒரு ஒரு மணி நேரமாவது ஊற வைக்கணும். ஊற வச்சு நம்ம செஞ்சாதான் அந்த அந்த தானியத்தோட முழு பலன் நமக்கு கிடைக்கும். நம்ம வந்துட்டு ஊற வைக்காமல் செஞ்சோம்னாக்கா பெரியவங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, நம்ம சாப்பிட்டாலுமே அது வந்துட்டு ஒரு பலன் வந்து அந்த அளவுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அரைகுறையாக சாப்பாடு வெந்து அதை சாப்பிட்டோம்னாக்கா நமக்கு ஜீரணம் ஆகிறது கஷ்டமாகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிறுதானியம்லாம் எடுத்திங்கன்னா அதை நல்லா ஊற வச்சிருங்க. டைம் இருந்தால் அதை எடுத்து செய்யணும், இல்லாட்டினாக்கா நம்ம செய்யாமல் இருந்துடலாம். இப்போ நான் வந்துட்டு பொங்கல் செய்ய போகிறேன். அந்த பொங்கல் செய்யறதுக்கு கரெக்டாக இப்போ நான் ஒரு மணி நேரம் நான் ஊற வைக்க போகிறேன். இப்போ வந்துட்டு அதுக்கு தேவையான அளவு என்னங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி உங்களுக்கு ஈஸியாக ஏதாவது செய்யறதுக்கு டிஃபன் ஐட்டம், இல்லை சட்னி, இல்லை ஏதாவது குழம்போ, இது மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு நான் வந்துட்டு கண்டிப்பாக வீடியோ போடுவேன், பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், திணை அரிசி. திணை அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு, நீங்கள் எந்த கப்பாக வேணாலும் எடுத்துங்க, டம்ளரோ நீங்கள் எந்த க அளவு வேணாலும் வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு கப்பு வந்துட்டு இப்போ எடுத்திருக்கேன் திணை அரிசி. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிறுபருப்பு. இதில் பாதி திணை வந்து நீங்கள் பா ஒரு கப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா பாதி அளவு சிறுபருப்பு போட்டுங்க. இவ்வளோ தான் இதோட அளவு, இவ்வளோ தான், ஒன்றரை கப்பு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து திணையையும் இந்த சிறுபருப்பையும் லைட்டாக வந்து நம்ம வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க பாருங்கள், ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். திணையை வந்துட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். ரொம்ப செவக்க வறுக்க தேவையில்ல, சும்மா லைட்டாக வறுத்தா போதும். பாருங்கள், நல்லா வாசம் வருது. நல்லா வந்துட்டு கொஞ்சம் வறுபட்டுட்டு இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து இந்த சிறுபருப்பையும் லைட்டாக வறுத்துக்கலாம். சிறுபருப்பும் கொஞ்சம் வறுபட்டுடுச்சு. எதுக்காக இப்படி வறுக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாவும் நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்காக தான். இப்போ வந்துட்டு இதுவும் கொஞ்சம் வறுபட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், வறுத்து ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டேன். இப்போ வந்துட்டு இது கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரெண்டுத்தையும் ஒன்றாவே ஊற வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு தான் அளவு தெரியும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதை வந்துட்டு நல்லா கழுவிடணும். இப்போ வந்து நம்ம இதை கழுவிடணும். இதுக்கு வந்துட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி கழுவிடுங்க. ஒரு ரெண்டு தண்ணி மூணு தண்ணி ஊற்றி கழுவிடலாம். சுடுது நல்லா. கழுவுனதுக்கப்புறம் நம்ம ஒரு நல்ல தண்ணி ஊற்றி நம்ம வந்துட்டு இதில் வந்துட்டு ஊற வைப்போம். அந்த தண்ணியை வந்து நம்ம பொங்கல் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா அழுக்கு பாருங்கள் அழுக்கு. இதை பாருங்கள், தண்ணி ஊற்றிடலாம். நல்ல தண்ணி, இது குடிக்கிற தண்ணி. தண்ணி நம்ம வந்துட்டு இந்த தண்ணியை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் pongal செய்கிறதுக்கு. அவ்வளோதான். இது வந்துட்டு இப்போ நான் கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் போல் ஊற வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம pongal செஞ்சிடலாம். ஒரு மணி நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நான் ஒரு மணி நேரம் கரெக்டாக ஊற வச்சுட்டேங்க. அதை பாருங்கள், ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து குக்கரில் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இதை போட்டுங்க. நம்ம இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வேஸ்ட்டு பண்ண வேணாம். எப்போதுமே இந்த பருப்பெல்லாம் ஊற வச்ச தண்ணியை வந்துட்டு வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அதை வந்துட்டு அதில் தான் வந்துட்டு கொஞ்சம் ஊறின ச அதில் அந்த தண்ணியில் வந்துட்டு கொஞ்சம் சத்து இறங்கியிருக்கும். அந்த தண்ணியை வேஸ்ட்டாக கீழே ஊற்றிடக்கூடாது. ஒரு மணி நேரம் தான் கிடையாது, உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட, பருப்புங்கெல்லாம் ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஊறணும்னு சொல்கிறாங்க. நமக்கு டைம் இல்லை, ஒரு மணி நேரம் ஊற வைக்கிறோம். உங்களுக்கு அதிகமாக டைம் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு கப்பு திணை அரிசி, அரை கப்பு வந்து சிறுபருப்பு எடுத்தேன், ஒன்றரை கப்பு. இப்போ வந்து இதுக்கு வந்துட்டு நான் கரெக்டாக வந்துட்டு ஆறு கப்பு தண்ணி வைக்க போகிறேன். அப்போ தான் நல்லா வேகும். நான் ஆறு கப்பு இந்த வரைக்கும் இதால் தான் நான் திணை எடுத்து அளந்து எடுத்தேன். ஆறு கப்பு தண்ணி வைக்கிறேன். இந்த தண்ணியில் வந்துட்டு அள அளந்து ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணல. ஃபஸ்ட்டு இந்த தண்ணியை ஊற்றிட்டு பத்தலைன்னா அடுத்த தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்று கரெக்டாக ரெண்டு கப்பு தண்ணி இருக்குது இதில். இந்த கொஞ்சம் பாக்கி இருக்க அடியில் அதையும் போட்டுடுறேன். இப்போ ரெண்டு கப்பு ஊற்றிட்டேன். இது வந்து நார்மல் குடிக்கிற தண்ணி. மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஆறு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்துட்டு நல்லா வந்துட்டு குழஞ்சி வேகட்டும், அதுக்காக தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம் நான் போடுறேன், கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக கட்டி பெருங்காயம் கொஞ்சோண்டு இந்த பாருங்கள் இது போட்டுடுறேன். இந்த பாருங்கள் உப்பு, கல் உப்பு தான் போடுறேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதை வந்துட்டு ஒரு நல்லா ஒரு மூணு விசில் இல்லை நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து குக்கரில் வந்துட்டு ஒரு நாலு விசில் வச்சேன். இப்போ வெந்துருச்சு, இப்போ இருக்குது. அடுத்து நம்ம தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்க்குறேன். அந்த பாருங்கள், நார்மலாக நம்ம பொங்கலுக்கு எப்போதும் போடுற மாதிரி தான். இஞ்சி கொஞ்சம் போட்டு போட்டிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு உங்களுக்கு நிறையா வேணுன்னா நிறையா போட்டுக்கலாம். நான் வந்துட்டு ஒரு நாலஞ்சு தான் போட்டிருக்கேன். இது வந்து கருவேப்பிலை வந்து கொஞ்சம் வச்சுருக்கேன். மிளகு இது வந்துட்டு ஒன்று ரெண்டாக நுணுக்கி வச்சுருக்கேன். அது முழுசாக போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுங்க. இது மாதிரி போட்டாக்கா கொஞ்சம் சாப்பிடும் பொழுது குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டுச்சுன்னா மிளகை பொறுக்கி பொறுக்கி அந்தாண்ட வச்சுருவாங்க. இது மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பொங்கலோடு சேர்த்து சாப்பிடுவாங்க, அதுக்காக தான்.
கொஞ்சோண்டு சீரகம், நெய், கொஞ்சமாக நெய் கொஞ்சம் எண்ணெய் கலந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு குக்கரில் வந்துட்டு நம்ம வச்சோம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது குக்கரில் வந்துட்டு இந்த மாதிரி மேலெல்லாம் வழிஞ்சி ஊற்றிடுது. உப்பு கொஞ்சம் போட்டாக்கா வலியாதுன்னு சொல்லி சொல்லியிருந்ததுனால நான் உப்பும் போட்டு தான் எப்போதுமே அந்த பருப்பெல்லாம் வேக வைக்கிறேன். ஆனால் வந்துட்டு தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சா இது மாதிரி பொங்கி ஊற்றிடுது. நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து குக்கரில் வந்து வைக்கும் பொழுது பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். பாருங்கள், இது கொஞ்சம் ஆறுனுச்சுன்னா திக்காயிடும். ஆறுனுச்சுன்னா கொஞ்சம் திக்காயிடும். நல்லா வந்துட்டு இது மாதிரி கடைஞ்சி விட்ருங்க. அவ்வளோதான். இப்போ தாளிச்சிடலாம். நெய் ஊற்றிங்க. ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன், அதிகம் வேணாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதுவே போதுமானது தான். முந்திரி பருப்பு போட்டுறேன். பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, சீரகம், சாரி, மிளகு. இதுலேயே கொஞ்சோண்டு pongal போட்டுறேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பெருங்காயம் ஏற்கனவே நான் இதில் கட்டி பெருங்காயம் போட்டேன். உங்களுக்கு தூள் பெருங்காயம் இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் இப்போ போட்டுக்குங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன்.
அவ்வளோதான். என்ன இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படியே வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக ஆறுனாலே அப்படியே வந்து திக்காயிடும். அதனால் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். pongal ரெடி ஆயிடுச்சு. தண்ணியாக இருந்தது பார்த்தீங்களா, அப்படி இறக்கி வச்சோடனே திக்காயிடும். ஏன்னா அந்த பாசி பருப்பு அந்த திணை வந்துட்டு நல்லா திக்காயிடும் உங்களுக்கு இறக்கி வச்சோடனே. அதனால தான் நான் வந்துட்டு அதை மாதிரி தண்ணி வச்சு நான் குக்கரில் வச்சுருக்கேன். pongal ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் திணை பொங்கல்.
thinai pongal வந்துட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. உண்மையிலே கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே வைங்க. ஏன்னா இறக்கி வச்ச உடனே கண்டிப்பாக வந்துட்டு திக்காயிடுது. நீங்கள் வந்துட்டு நான் தாளிக்கும் பொழுது என்னடா இது இவ்வளோ தண்ணியாக இருக்கேன்னு நினச்சிருப்பீங்க. அதை பாருங்கள், இறக்கி வச்சு கொஞ்சம் நேரத்தில் திக்காயிடும். அதனால் வந்து தண்ணி வந்துட்டு நீங்கள் அஞ்சு கப்பு ஆறு கப்பு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த பாருங்கள், கொஞ்சமாக தேங்காய் சட்னி ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம செஞ்சதை ஃபஸ்ட்டு நம்ம தான் செக் பண்ணணும். சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பர். எப்போதுமே நான் செஞ்சதை வந்து சூப்பர் சூப்பர் சொல்கிறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த மிளகை வந்து நுணுக்கி போட்டிருக்கோம்ல, அது சாப்பிடும்பொழுது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நான் முந்திரி பருப்பு ஒன்று வாயில் வந்துருச்சு எனக்கு. அருமையாக இருக்குது. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மெயினாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்க pongal அப்படிங்கிறதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.